ஸோ இந்த தோல் பகுதி வழியாக பிரபஞ்சத்தில் இருக்க பஞ்சபூதங்கள் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உள்ள நம்ம உடம்புக்குள்ளே இயங்கிட்டு இருக்க பஞ்சபூதங்கள் பிரபஞ்சத்தில் இருக்க பஞ்சபூதங்களை உறிஞ்சி உள்ளுக்குள்ள ஒவ்வொரு உறுப்புகளுக்கும் வந்து கொண்டு போய் சேர்க்கும். எதுக்கு சேர்க்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுங்களுக்கு அந்தந்த உறுப்புகளுக்கான ஆற்றல் சக்தியை இந்த பஞ்சபூதங்கள் கிட்ட இருந்து கொண்டு வந்து எடுத்துட்டு போய் கடத்துற வேலையை தான் இந்த பஞ்சபூதங்கள் நம்ம உடம்புக்குள்ள இருக்க பஞ்சபூதங்கள் செய்யும். அதாவது வெளியில இருக்கிற காற்று சக்தியை உள்ளுக்குள்ள இருக்கிற காற்று மூலகம், நல்லா புரிஞ்சுக்கோங்க, வெளியில இருக்கிற காற்று சக்தியை வாயு சக்தியை உள்ளுக்குள்ள இருக்கிற காற்று மூலகம் அப்சர்வ் பண்ணிக்கும், உறிஞ்சி அந்தந்த உறுப்புக்கு எடுத்துட்டு. இப்போ எல்லா உறுப்புகளுமே பஞ்சபூதங்களால் ஆனது தான். அதாவது லங்ஸ் அப்படின்னும் போது காற்று மூலகம் சார்ந்த உறுப்பு அது பிரதானம். ஆனால் ஒவ்வொரு உறுப்புமே பஞ்சபூதங்களால் ஆனது தான். உதாரணமாக இப்போ பழங்கள் நாம் சாப்பிட்றோம் இல்லையா, ஆரஞ்சு சாப்பிட்றோம். ஆரஞ்சில் இனிப்பும் இருக்குது, புளிப்பும் இருக்குது. வெளிப்படுற சுவை என்ன? புளிப்பு. ஆனால் உள்ளுக்குள்ள இனிப்பு மறைவாக இருக்குது. பிரதானமான சுவை வந்து புளிப்பு, ஆனால் அதுக்குள்ள புளிப்பு, அதுக்குள்ள மறைஞ்சிருக்கிற ஒரு சுவையாக வந்து இனிப்பு இருக்குது. கூட கசப்பு, இது லைட்டான கசப்பு கூட நம்ம சாப்பிடும்போது அந்த ஆரஞ்சில் தெரியும். அங்கேயும் 6 சுவைகளுமே அந்த ஆரஞ்சுக்குள்ளே இருக்குது. ஒவ்வொரு காயும் இருக்கட்டும், ஒவ்வொரு பழமாக இருக்கட்டும், காய் சொல்லக்கூடாது, காய் பழுத்தாதான், ஒவ்வொரு பழத்துக்குள்ளேயும் 6 சுவைகளுமே இருக்குது. ஆனால் பிரதானமான ஒரு சுவை அதுக்கு இருக்கும் இல்லையா, அந்த பிரதானமான சுவையாக வந்து இப்போ ஆரஞ்சு எடுத்துக்கிட்டோம்னா பிரதானமான சுவையாக புளிப்பு இருக்கும். மீதி 5 சுவைகளும் அதுக்குள்ள மறைவா இருக்கும். அதை நல்ல நாக்கு நம்ம சித்தர்கள், அதை நுண்ணறிவாளர்கள் அவங்க நுட்பமாக அறிஞ்சிருவாங்க. அந்த மாதிரி நுட்பமாக அதில் நம்மாழ்வார் ரொம்ப நுட்பமாக அறிவார். ரொம்ப நுட்பமாக ஒன்று சாப்பிடும் பொழுதே அதை பற்றின எல்லாத்தையுமே அனலைஸ் பண்ணுவார், ஒரு காம்போசிஷனோட சொல்லிடுவார். ஸோ அந்த மாதிரி நுட்பமாக அறிகிறவங்களால அதுக்குள்ளே மறைஞ்சிருக்கிற சுவையையும் அவங்களால உணர்ந்துட முடியும். ஸோ அப்படி உணர்ந்து பதிவு செஞ்சது தானே இதெல்லாம் நம்ம இப்போ இன்னைக்கு தெரிஞ்சுக்கிறோம். ஸோ 6 சுவையுமே இருக்கிற மாதிரி தான் நம்ம உடம்புக்குள்ளேயும் நம்ம ஒவ்வொரு உறுப்புலையும் பிரதானமான ஒரு மூலகம் இருக்கும். மீதி இருக்கிற 4 மூலங்கள் மறைநிலையில இருக்கும். இவ்வளோதான் வித்தியாசம். இப்போ காற்று மூலகத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா நுரையீரலும் பெருங்குடலும் இருக்கும். அதில் பிரதான மூலகமாக வந்து காற்று மூலகமாக இருக்கும். ஆனால் மீதி 4 மூலகங்களும் அங்கே மறைவாக இருக்கும். ரொம்ப சிம்பிளாக புரிஞ்சுக்கலாம். நுரையீரலில் சளி வருது இல்லையா, மூக்குலேருந்து சளி வரும்போது பாருங்களேன், நீர்த்தன்மையில் வரும் இல்லையா. முதல்ல நீர் வரும், அதுக்கப்புறம் தான் வந்து கட்டியான சளியாக வரும். ஆனால் அது கட்டியான சளியாக இருந்தாலும் நீர்த்து போன அந்த அதை ரன்னிங் நோஸ் சொல்லுவாங்கல்ல, அதுவாக இருந்தாலும் அதில் இருக்கிற பொருள் என்னது? நீர் தானே. அப்போ நீர் மூலகம் இருக்கா? அப்புறம் கழிவு வெளியேற்றம். கழிவு வெளியேற்றத்தை செய்கிறது யாரு? லிவர். எல்லா விதமான ரசாயன கழிவுகளை நீக்கிற ஒரு இடமா பார்த்தீங்கன்னா கல்லீரலோட வேலை. மரம் என்ன செய்யும்? சுத்திகரிக்கும். காற்றுல இருக்கிற நச்சுக்களை உறிஞ்சி அதை எடுத்துக்கிட்டு காற்றை சுத்தப்படுத்துகிற வேலை தான். பிரபஞ்சத்தை, மண்டலத்தை, இந்த சுற்றி இருக்கிற எல்லா இடத்தையுமே சுத்தப்படுத்துகிற வேலையை மரம் மூலகம் செய்யும். அதே தான் அங்கேயும் வந்து அந்த காற்று மண்டலம், அதாவது காற்று மூலகமான லிவர், நுரையீரலில் வந்து கழிவுகளை இந்த சுத்திகரிப்பு பண்ணி இந்த மரமூலகமான கல்லீரலும் கால் பிளாடரும் என்ன செய்யுதுன்னா சுத்திகரித்து அந்த கழிவுகளை வெளியேற்றுற வேலையை செய்யுது. அப்போ மரமூலகம் மறைவாக அங்கே செயல்பட்டு இருக்கு இல்லையா? அப்புறம் நீர் வெளிப்படையாக தெரியுது ஓரளவு. ஆனால் பாதிக்கப்பட்ட இடமா என்ன இருக்கு? காற்று மூலகம், நுரையீரலும் குடலும் வெளிப்படையான பிரதானமான மூலகம். அப்புறம் அந்த சளி வரும்போது தொட்டு பார்த்தீங்கன்னா வெப்பம் இருக்கும் இல்லையா? அந்த மூச்சு காத்தே நமக்கு என்னவா இருக்கும்? நம்ம மூச்சு எப்படி இருக்கும்? வெப்பமாக தானே இருக்கும். அப்போ நெருப்பு மூலகம் அங்கே இயங்கிட்டே இருக்கு. நெருப்பு மூலகம் இல்லைன்னா எந்த உறுப்புமே இயங்காது. நம்ம உடம்ப விட்டு நெருப்பு மூலகம் படி குறையுது அப்படின்னா, போயிடுச்சு அப்படின்னா நம்ம இறந்துட்டோம்னு அர்த்தம். சரிங்களா? வெப்பசக்தி இல்லை, உஷ்ணம் இல்லைன்னா நம்ம இறந்துட்டோம். அப்போ அங்கே என்னவா இருக்கு? நெருப்பு மூலகம். அதே சமயத்தில் இந்த நெஞ்சுக்கூட்டு பகுதியை பராமரிக்கிற முக்கியமான பகுதியாக நெருப்பு மூலகம் இருக்கு. அப்போ அந்த பராமரிக்கிற நெருப்பு மூலகம் நெஞ்சு பகுதியில் இருக்கிற நுரையீரல்ல அந்த சளியை வெளியேற்றுறதுக்கான மிக முக்கிய பங்கை அந்த நெருப்பு மூலகம் தான் செய்யுது. அடுத்து நில மூலகம். நில மூலகம் என்னது? நிலத்தோட தன்மை என்ன? எதையாவது ஒன்று போட்டோம்னா அது வெளிவர்றது ஆற்றல் சக்தியாக வெளியே வரும் இல்லையா? அதே மாதிரி தான் சுவாசம், அதாவது ஆக்சிஜன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த இந்த நுரையீரலுக்குள்ள அனுப்பும் பொழுது அது வெளியே, அதாவது அது எல்லா விதமான உறுப்புகளுக்கும் தேவையான உயிர் சக்தியை வந்து கொடுக்குது. அதாவது காற்று மண்டல, காற்று நம்ம சுவாசிக்கிறோம் இல்லையா? அந்த காற்று உள்ளே போகும்பொழுது உள்ளே போய் சுத்திகரிப்பு நடந்து அதில் இருக்கிற ஆக்சிஜனை பிரித்து இல்லையா, நம்ம நிலத்துல ஏதாவது போட்டோம்னா அப்படியே விளையுதா? அதில் இருக்கிற கழிவுகளை நீக்கிட்டு ஆரோக்கியமான ஒரு செடியை தானே நமக்கு உணவுப் பொருளை தானே கொடுக்குது இல்லையா? அதே மாதிரி தான் நிலம் என்ன செய்யுமோ, உள்ளுக்குள்ளே இருக்கிற நம்ம போடுறத விதைக்கிறத எடுத்துக்கிட்டு ஆற்றல் சக்தியாக மாத்துற மாதிரி உள்ளுக்குள்ளே போகிற பிரபஞ்ச உயிர் வழியை எடுத்துக்கிட்டு எல்லா விதமான உறுப்புகள் இயங்கிறதுக்கான உயிர் வழியை, ஜீரண சக்தியோ செரிமான சக்தியோ இயக்க சக்திக்கு தேவையான உயிர் வழியை இந்த நுரையீரல் கிட்ட இருந்து கொடுக்குற வேலையை நுரையீரல் வழியாக போகிறது தான் இந்த நிலமூலகம். அங்கே அந்த மாதிரியான வேலையை, மறைவு வேலையை செய்யும். அதே மாதிரி இமீடியட்டாக நான் உள்ளே போகும்பொழுது அந்த சுவாசத்தை இயக்கிட்டே இருக்கு இல்லையா? எப்படி நிலமூலகம் வந்து எப்போவுமே, அதாவது ஒன்று போட்ட உடனேவே எனர்ஜி கிடைக்குது இல்லையா? அதே மாதிரி உள்ளே போகும்பொழுதே, அந்த உயிர் வழி போகும்போதே இமீடியட்டாக ஆற்றலை கொடுக்கக்கூடிய எல்லா பகுதி, நெஞ்சுக்கூட்டு பகுதியிலேருந்து எல்லா பகுதிகளுக்கும் ஆற்றலை கொடுக்கக்கூடிய ஒரு மறைவான செயல்திறனாகவும் நிழல் மூலகம் அடைய செஞ்சுட்டு இருக்கு. ஸோ இப்படி இது மாதிரி இதை நான் வெறும் காற்று மூலகத்தை பிரதானமாக வச்சு சொன்னேன். இது மாதிரி ஒவ்வொரு மூலகத்திலையுமே மற்ற இப்போ நீர் மூலகம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அங்கேயும் வந்து இந்த 4 மூலகங்களுடைய மறைவான செயல்பாடுகள் அங்கே இருக்கும். ஸோ இப்படி ஒவ்வொரு மூலகத்திற்கு பின்னாடியும் பிரதானமான ஒரு விஷயம் புறத்துல தெரிஞ்சாலும் அகஞ்சாரம் சார்ந்த விஷயமா வந்து இந்த மாதிரியான மூலகங்கள் மறைவா இருக்கு. இதை தான் கரு உரு தத்துவம் அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம். கரு அப்படிங்கிறது மறைவாகவும் உரு வந்து வெளிப்படுறதாகவும் இருக்கும் இல்லையா? அதான் இந்த இது எப்படி இது மரபொழி மருத்துவங்கள்ல இந்த கருவுரு தத்துவத்தை பற்றி பேசுகிற ஒரே மருத்துவம் அக்குபஞ்சர் மருத்துவம் தான். இந்த கருவா வந்து என்ன அப்படின்னா இந்த 4 மூலகங்கள் ஒரு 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 இப்போ நம்ம காற்று மூலகத்தை பற்றி பேசணும் இல்லையா? இந்த 4 மூலகங்கள் கருவாகவும் உருவா எது வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா காற்று மூலகத்துடைய பிரதானமான வேலை, பிரதானமான மூலகம் காற்று மூலகம் வெளிப்படும். இதுதான் கருவுரு தத்துவம். சரிங்களா? சரி, இப்படி தான் வந்து ஒவ்வொரு உறுப்புகளும் வந்து இயங்கிட்டு இருக்கு.